எழுந்தது பார், எழுந்தது பார்,
எழுந்தது. அறுபதாயிரம் மக்களை கொல்வதை அமைதியாக வேடிக்கை பார்க்க ஐநா மன்றம் இனி எதற்கு?
இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசே, மோடி அரசே,
உடனடியாக துண்டித்து
அனைத்து ராஜாங்க உறவுகளை உடனடியாக துண்டித்திடு. சுதந்திர தமிழீழம் மலரட்டும். எழுந்தது பார், எழுந்தது பார், உலகம் உலகம் மக்கள் சக்தி, பாலஸ்தீன மக்களுக்காக. எழுந்தது பார், எழுந்தது பார். இனப்படுகொலை நீதி இல்லையா? ஐநா ஐநாவே.
உடைக்கும் பார், உடைக்கும் பார்,
உடைக்கும் பார், உடைக்கும் பார்,
உடைக்கும் பார், உடைக்கும் பார்,
உடைக்கும் பார், உடைக்கும் பார்.
அமெரிக்க வெள்ளாதிக்கத்தின் ஆணவத்தை,
ஆடைக்க வெள்ளதிக்க ஆதிக்கத்தை
மக்கள் சக்தி உடைக்கும் பார்,
மக்கள் சக்தி உடைக்கும் பார்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
பாலஸ்தீன நீதிக்காக,
பாலஸ்தீன நீதிக்காக,
பாலஸ்தீன நீதிக்காக,
பாலஸ்தீன நீதிக்காக
போராடும் மக்களுடன்,
போராடும் மக்களுடன்,
போராடும் மக்களுடன்,
போராடும் மக்களுடன்
தமிழர் நாங்கள் துணை நிற்போம்.
தமிழர் நாங்கள் துணை நிற்போம்.
தமிழர் நாங்கள் துணை நிற்போம்.
தமிழர் நாங்கள் துணை நிற்போம்.
அயோக்கிய அமெரிக்காவே,
ஐயோக்க அமெரிக்காவே,
அயோக்கிய அமெரிக்காவே,
அயோக்க அமெரிக்காவே கொல்லப்படும்.
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்.
குழந்தைகளுக்காக, குழந்தைகளுக்காக,
குழந்தைகளுக்காக, குழந்தைகளுக்காக
நீதி கேட்போம், நீதி கேட்போம்,
நீதி கேட்போம், நீதி கேட்போம்.
தமிழர் நாங்கள் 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 நீதி கேட்போம்.
நீதி கேட்போம், நீதி கேட்போம்,
நீதி கேட்போம், நீதி கேட்போம்,
நீதி கேட்போம், நீதி கேட்போம்,
நீதி கேட்போம், நீதி கேட்போம்.
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்,
காசாவில் கொல்லப்படும்.
குழந்தைகளுக்காக, குழந்தைகளுக்காக தமிழகர் நாங்கள் நீதி கேட்போம்.
தமிழர் நாங்கள் நீதி கேட்போம்.
நீதி கேட்போம், நீதி கேட்போம்,
நீதி கேட்போம், நீதி கேட்போம்.
காதில் விழவில்லையா, காதில் விழவில்லையா,
காதில் விழவில்லையா, காதில் விழவில்லையா?
ஐநா சபையே, ஐநா சபையே,
ஐநா சபையே, ஐநா சபையே,
கேடு கெட்ட ஐநா சபையே,
கேடு கட்ட ஐநா சபையே, படுகொலை தடுத்திடு,
மானங்கெட்ட ஐநா இனப்படுகொலையை தடுத்திடு,
இனப்படுகொலை தடுத்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க தலைவர்கள் மட்டும் மேல வரட்டும், ஏன்னா இடம் இல்லை. தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்களேன்.